ஐயா வணக்கம்.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம். இந்த அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, மரணம்ன்றது ஒரு இன்பமான ஒரு விஷயம்னு சொல்லி இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ பேசியிருக்கோம். ஆனா அதை நம்ம சொல்லும் போது யாராலுமே அதுக்குள்ள போய் புரிஞ்சுக்க முடியல, அதை அணுக முடியல.
கட்டாயம்
அதை அணுகிற மாதிரி என்னங்க செய்யணும்?
கட்டாயமா. இங்க என்னன்னு தெரியல, இங்க கருணையான ஒரு செயல் சொல்றோம் இல்லையா? அந்த கருணைன்றது என்னன்னா பிறருக்கு ஹெல்ப் பண்றது, பிறருக்கு தேவையை நம்ம கொடுக்குறது. அதே போல இந்த ஒரு விஷயமும் அதில் அடங்கிருக்கு. இப்போ நான் மரணத்தை பத்தி நான் பேசுறேன். இப்போ நான் பேசுறது வந்து என்னோட ஓன் அனலைசேஷனு. அது அந்த அளவுக்கு நான் டீப்பாக போய் சிந்திச்சு தான் அந்த விஷயத்த நான் சொன்னேன். மரணம் என்பது உங்களுக்கு இன்பத்தை தான் கொடுக்கும், துன்பத்தை கொடுக்காது. ஏற்றத்தை தான் கொடுக்கும், தாழ்வை கொடுக்காது. அதை நீங்க முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இதை நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, இந்த சொல்லு வந்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும், உங்களை ஆசுவாசப்படுத்தும், உங்களை ஆனந்தப்படுத்தும், ஃப்ரீ ஆக்கும்.
ஒரு ஃப்ரீ ஆகும். மரணத்துக்கு அப்புறம் என்ன ஆகுமோ ஏதாகுமோ.
ஆமா, அது ஃப்ரீ ஆக்கும். அது ஃப்ரீ ஆக்கும். எப்படி ஆக்கும்னா, சொல்றதை நம்பணும், சொல்றதை ஏத்துக்கணும்.
உண்மைங்க.
அப்போ ஃப்ரீ ஆகுமா? சற்றே ஃப்ரீ ஆக்கும், அது சந்தேகமே படாதீங்க. நீங்க அந்த அளவுக்கு சிந்திச்சிட்டீங்கன்னா. ரெண்டாவது, அதை நீங்க அப்போ போய் சிந்திக்க உங்களுக்கு கஷ்டம். அந்த அப்போ போகும்போது உள்ள போய் இப்ப நீங்க அந்த தன்மை தாண்டிட்டீங்கன்னா அப்போ நீங்க சிந்திக்கும் போது மகிழ்ச்சியா இருக்கும். அந்த மகிழ்ச்சி அப்பத்தோட இப்பயே பெறணும். இப்போ நீங்க அந்த மகிழ்ச்சியை நீங்க உணரணும். ஒரு ஒருத்தரும் யார் என்ற அறிவு பெறணும். நான் இந்த மாதிரி தன்மை கொண்டதுதான், நான் எப்பவுமே மகிழ்ச்சியா இருப்பேன், நான் ஒரு ஆற்றலா இருக்கிறேன், நான் ஒரு அணுவா இருக்கிறேன், நான் அனைத்துமா இருக்கிறேன். அந்த புரிதலுக்குள்ள நீங்க வரணும்னா நான் சொன்ன அன்புன்ற ஒரு செயலை டீப்பா செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். அந்த அன்புன்றது பேர் நம்பிக்கைன்னு ஒரு பொருள் இருக்குது, பொறுமைன்னு ஒரு பொருள் இருக்குது. புரியுதுங்களா? இதுக்குள்ளதான் நீங்க போட்டு டிராவல் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். இப்போ நான் இதை பேசுறேன் இல்லையா? இப்போ நான் பேசும்போது நான் அதிகமா சொல்ல பாசிட்டிவ் திங்கிங்கா நீங்க இருங்க, பாசிட்டிவ் திங்கிங்ல நீங்க யோசனை பண்ணுங்க.
ஆமா, பாசிட்டிவ் திங்கிங் இருக்கணும்.
இந்த பாசிட்டிவ்ன்றது என்னன்னா, இப்போ நான் சொல்றதை நம்புறது பேர் பாசிட்டிவ், உண்மைதானே?
கண்டிப்பா உண்மை.
நான் சொல்றது நடக்கும்னு நினைக்கிறது பேர் பாசிட்டிவ். ரெண்டாவது, நான் என்னென்ன சொல்றேன், இது மாதிரி ஒரு வழி, அந்த வழி நம்ம அந்த வழிமுறை நம்ம செய்வோம் அப்படி நம்ம அந்த வழிமுறையில் நம்ம இறங்கி போறதுன்றது பேர் நம்பிக்கை. அது ஒரு பாசிட்டிவான திங்கிங் தான் அர்த்தம்.
கண்டிப்பாங்க.
நீங்க இந்த மாதிரி நீங்க செய்யும் போது, இதை அணுகும் போது, ரெண்டாவது நான் சொல்றதை 100% நம்பும் போது, இது வந்து ஒரு பெரிய அந்த பாசிட்டிவ் திங்கிங்ன்றதை கன்ஃபார்ம் பண்ணும். இன்னொன்னு, ரெண்டாவது, இங்க நிறைய ஜானம் இருக்குது நம்ம கிட்ட. ஒரு மரணத்துக்கு பிறகு, மரணத்துக்கு முன்னாடி நம்ம எப்படிலாம் நம்ம வாழ்ந்துருக்கிறோம், நம்ம வாழ்க்கையை வந்து சரியா வாழணும், கரெக்டா வாழணும், நேர்மையா வாழணும். அப்பதான் நம்மளோட மரணம் வந்து நல்லா இருக்கும், நம்ம மரணத்துக்கு பிறகு நம்ம பிறப்பு வந்து சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கான்செப்ட் இருக்குது. இது வந்து நம்ம ஆதியால இருந்து கடந்து வந்து இருக்கு.
ஆமா
இப்ப அந்த கான்செப்ட்ல பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே நம்ம என்ன பண்ணோம்னா சொல்லுவோம், ஏய் நான் பண்ண வேலைக்கு நான் என்ன அனுபவம் தெரியல அப்படின்னு நம்ம எல்லாரும் பேசுவோம்.
ஆமா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க.
இது இயல்பா ஒரு ஜனம் சொல்லுவோம், நான் பண்ண பாவத்துக்கு, நான் பண்ண தப்புக்கு, நான் நடந்துன விதத்துக்கு நான் என்ன நடக்கும். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அந்த சிந்தனைக்குள்ள போவாதீங்க யாராயினும் சரி. ஏன் நான் அதை சொல்றேன்னா, நீங்க சிந்தனைக்குள்ள போகும்போது, நீ இறுதிக்கிட்ட போகும்போது பெரிய பெயினும் வலியோட நீ அந்த வாழ்க்கை எதிர்கொள்ற மாதிரி ஆயிடும். பயத்துல, பதட்டத்துல, வேதனையில, துன்பத்துல எதிர்கொள்ற மாதிரி ஆயிடும். நீ செஞ்சது வந்து யாருமே இங்க எந்த தவறுமே தெரிஞ்சு செய்யல, எல்லாம் அறியாமையில தான் செய்றீங்க, தெரியாம தான் சரி.
உண்மைங்க.
தெரிஞ்சா இங்க ஒருவனும் தவறோ தப்போ கெடுதலோ யாருக்கும் பண்ண மாட்டீங்க.
செய்ய மாட்டாங்க.
தெரியாம ஒரு நடக்கிற ஒரு நிகழ்வு தான். நடந்த நிகழ்வுக்கு மன்னிப்பு கேளுங்க, சரியா? இதோட இந்த நிகழ்வு நடக்காம இருக்கணும்னு நினைங்க.
பிளஸ் அதை முடிஞ்சு நீங்க இறுதி கிட்ட போகும்போது தயவு செய்து இந்த எண்ணத்தை கொண்டு போகாதீங்க யாரும். எப்படின்னா நான் இந்த மாதிரி நான் பண்ண இதை பண்ணும் இதுக்குள்ள போகாதீங்க.
என்ன ஆகுமோ இந்த மாதிரி ஆயிட்டேனே.
உங்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. நீங்க எல்லாரும் இதை வந்து நீங்க வந்து நல்லபடியா எடுத்துக்கணும். இதை வந்து நீங்க எப்படி யூஸ் பண்ணிக்கணும்னா, ஆஹா இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தா நம்ம எப்படி மாத்திக்கணும் நம்மளை, நம்ம இந்த மாதிரியான ஒரு அவர் சொல்ற மாதிரி நம்ம அந்த அன்பான செயலை செஞ்சா அது புரிஞ்சுக்கலாம். இப்பயும் அவங்க இந்த செயலை செஞ்சீங்கன்னா நீங்க அதை நான் என்ன சொல்றேன், இப்ப கருணையா இருங்க, அன்பா இருங்க, பிறர் வழியை உன் வழியை நீ எண்ணுங்க அப்படின்னு நான் சொல்றேன்.
கண்டிப்பா.
அதை ட்ரை பண்ணி பார்த்தோம் இல்ல அந்த செயலுக்கு அன்பா இருந்தா ஒரு பெரிய விஷயம் இல்லை. யாரை பார்த்தாலும் ஒரு அன்பா பாக்குறது, அவர் எங்க ஏதோ ஒருத்தர் வெளியே போறவரை பார்த்தா நல்லபடியா போயிட்டு நீ நினைக்கணும். அது யாராயினும் சரி, நம்ம வீட்டுல இருக்கிற போனோம் நினைப்போம் இல்லையா, போயிட்டு நல்லா போயிட்டு அதே மாதிரி நீ நினைக்கணும்.
கண்டிப்பா.
நான் அந்த மாதிரி நினைச்சது எல்லாரையும், யாரா நம்ம திடீர்னு போறாங்கன்னா நல்லபடியா போயிட்டு ஐயா வரணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு சந்தோஷம் வரும். நல்ல சிந்தனை இல்லையா?
கண்டிப்பா.
இந்த மாதிரியான ஒரு சின்ன சிந்தனைகளை நமக்குள்ள அதிகமாக்கணும். பிளஸ் நம்மளால முடிஞ்சா எந்தெந்த ஜீவராசி என்ன சொல்ற, எறும்புக்கு உணவு போடுங்கன்னு சிம்பிள் கான்செப்ட். ஒரு எறும்புக்கு உணவு போறது, ஒரு நாய்க்கு பிஸ்கட் போடுறது, பறவைக்கு தானியம் போறது. இந்த மாதிரி ஒருத்தவங்க போகும்போது அவங்க நல்லபடியா போயிட்டு வரட்டும், ஒருத்தவங்க மகிழ்ச்சியா இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஆனந்தம் வரணும்.
கண்டிப்பாங்க.
அவங்க மகிழ்ச்சிக்கு எனக்கு எங்க ஆனந்தம் வரணும்? உங்களுக்கு தேவை ஆனந்தம் தானே. அந்த மகிழ்ச்சியா இருக்கும்போது நீ சந்தோஷமா இருந்து ஆசைப்படு. எப்படின்னா அதுவே உன்னு இப்போ யாரோ தங்கச்சி அண்ணனோ யாரோ ஒருத்தர் மகிழ்ச்சி, அப்ப அதே போல நம்ம வீட்டுல அந்த மகிழ்ச்சி எவ்வளவு ஆனந்தம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு திங்கிங் பண்ணிப்பாரு, உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த மாதிரியான சிந்தனைக்குள்ள நீங்க போனீங்கன்னா உங்கள்கிட்ட ஆட்டோமேட்டிக்காவே இந்த சிந்தனை மொத்தமே பாசிட்டிவ் திங்கிங்.
ஒரு பெரிய பாசிட்டிவ்.
ஆமா, இதெல்லாமே ஃபுல் பாசிட்டிவ் திங்கிங் தான். இந்த திங்கிங்கே வந்து என்ன பண்ணுனா உன்னோட தேவையில்லாத சிந்தனைகளை ஏற்கனவே பழைய தாட் எல்லாமே வெளியே போயிடும். வெளியே போய் முழுக்க முழுக்க இந்த நியூ தாட் மட்டுமே உள்ள வந்து இருக்கும். இந்த நியூன்றது பாசிட்டிவா இருக்கணும், நியூன்றது அன்பா இருக்கணும், நியூன்றது அரவணைப்பா இருக்கணும், நியூன்றது ஒருமையா இருக்கணும், எல்லாத்தையும் ஒரே மாதிரி. இந்த மாதிரி தன்மையை நம்மளுக்குள்ள இப்ப நான் தான் நம்ம போடுற வீடியோஸ் நிறைய பாக்குறது, நம்ம சொல்றத சிறு சிறு செயலை செய்யறது, செஞ்சீனே நம்ம சொன்ன வார்த்தையை முழுவதுமா நம்பிடுறது. இதை வந்து நம்ம கூட நம்மளுக்கு ஒரு கமெண்ட் தானே இது. நம்மளுக்கு நம்மளுக்கு இந்த கமெண்ட் நம்ம எந்த அளவுக்கு டீப்பா கொடுக்குறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
உங்களுக்கு அதை புரியணும் தெரிஞ்சுக்கணும்னு நீ ஆசைப்பட்டனா இந்த டீப்னஸ்க்குள்ள நீ போனேன்னா நீங்க இருக்கும் போதே நீ நிறைய விஷயத்தை இங்கே உணரலாம். மரணம் என்ன என்னன்றதை நீ புரிஞ்சுக்க முடியும். மரணத்துக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படின்றத உன்னால உணர முடியும். நான் சொல்றேன் இதான் நடக்கும்னு, இதை நீ நான் சொல்ற செயலெல்லாம் செஞ்சீங்கன்னா நீ லைவா இதை உணரலாம். இதுக்கு முக்கியமா உன்னோட பாசிட்டிவ் திங்கிங் தான் இதுக்கு ஒரு ஒரு பெரிய பலம். புரியுதா சொல்றது?
நான் எந்த அளவுக்கு அதை திங்க் பண்றேன்.
ஆமா, நீ எந்த அளவுக்கு நான் திங்க் பண்றேன், எவ்வளவு பிராட் திங்கிங், அந்த பிராட் திங்கிங் அன்பா இருக்கணும். எல்லாத்தையும் அதே போல திங்க் பண்ண வைக்கக்கூடிய அளவுக்கு இதுக்கு உங்க திங்கிங் வரணும்.
கண்டிப்பாங்க.
எல்லாரும் இதை மாதிரி சிந்திக்கணும்பா, எல்லாரும் இந்த மாதிரி யோசனை பண்ணணும்பா, எல்லாருக்கும் இந்த மாதிரி என்ன வரணும்பா நீ நினைக்கணும். இது பெரிய பாசிட்டிவ் திங்கிங்.
உண்மை.
சொல்றது புரியுதுங்களா?
உண்மைங்க.
இந்த மாதிரி ஒரு திங்கிங் அதிகமாக்குங்க. அதிகமாக்கிட்டீங்கன்னா இந்த நான் சொல்ற நிறைய நிகழ்வு நீங்க எல்லாம் லைவா உணரலாம். ஈஸி தான் இது. ஏன்னா நான் எல்லாத்தையும் எதுக்கு நம்ம ஈஸியா சொல்லணும் அப்படின்னா, இங்க எல்லாம் ஈஸியா தான் இருக்குது, நம்ம தான் நம்மளை காம்ப்ளிகேட் பண்ணிடணும். அந்த காம்ப்ளிகேட் காரணம் என்னன்னு, ஆமா நம்மள அந்த காம்ப்ளிகேட் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே நிறைய பதிவு சொல்லியிருக்கிறாங்க.
ரொம்ப கடினத்துக்குள்ள போயிடும்.
அந்த பதிவுலாம் நம்ம ரொம்ப நம்புறோம். எதை நம்புறோம்னா, எதை நம்புறோமோ இல்லையோ, நம்மளுக்கு எது வலி கொடுக்கும், எது நம்மளுக்கு துன்பத்தை கொடுக்கும், எது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும், அதை ரொம்ப நம்புறோம். எது உன்னை அதெல்லாம் கொடுக்காது, என்ன உன்னை ரிலீஸ் ஆக்கும், உன்னை ஃப்ரீ ஆக்கும், உன்னை சந்தோஷமாக்கும், அதை நம்ப மாட்டோம். ஆனா நீ இதை நம்பி நீ இந்த சரியான செயலை சரியான செயலை செய்யல. நீ ஆட்டோமேட்டிக்கா, ஏன்னா நீங்க இந்த ஒரு விஷயம் வந்து பழக்க தோசை ஒண்ணு இருக்குது, நீ சூழல்னு ஒண்ணு இருக்குது, உன்னை சுத்தி ஒரு டைட்டான சூழலை உருவாக்கினா அதுக்கோசம் நீ ஓடணும் ஓடி வரணும், அதுல நீ எதையுமே சரியா பண்ண முடியாத சூழல் இல்லை. பரவாயில்ல பாத்துக்கலாம், சின்ன தப்பு தான் அப்படின்ட்டு நீ போய் நிக்கிற. நீ போறதுனால அது நீயும் போயிடுற, போயிட்டு கடைசியில நீயே போய் அதை தவறு தப்பு இல்லையா நான் செஞ்சேன் அப்படின்னு நீயே சொல்ற. நீ அப்படி சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரே காரணம் சூழல் காரணம், நான் என்னோட சுத்தி இருந்த என்னோட நான் ஏற்ப எனக்கு ஏற்பட்ட போட்டு வேலி தான் எனக்கு காரணம். அதனால இதுக்கு என் மேல தவறு இல்லை. ஆனாலும் எனக்கு எதுவுமே நடக்காது, முழுக்க முழுக்க நன்மை நடக்கும். இது நடக்கும்னு நீ நினைக்கணும் முதல்ல. நீ முழுக்க முழுக்க எனக்கு எந்த நிகழ்வும் ஆகாது, நான் வந்து பெரிய மாற்றத்துக்குள்ள போக போறேன், நான் பெரிய இன்பத்துக்குள்ள போக போறேன், நான் பெரிய ஏற்றத்துக்குள்ள போக போறேன், இதுதான் நடக்கணும்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்ப அதான் நடக்கும். அப்ப நான் ஏன் தேவையில்லாத சிந்திக்கணும்?
ம்.
நான் ஏன் தேவையில்லாத நான் முன்னாடி நடந்து போன விஷயத்தை பத்தி நான் ஏன் பெருசா நான் ஃபீல் பண்ணணும்? இந்த ஃபீலிங் நான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனா நான் மீண்டும் இந்த மாதிரி செயலை செய்யாத அளவுக்கு, நான் அந்த நீ செயலை செய்யாத அளவுக்கு போகணும்னா இந்த மாதிரி எண்ணத்தை கிரியேட் பண்ணி நான் ஆட்டோமேட்டிக் போக மாட்டேன்.
கண்டிப்பாங்க.
ஆட்டோமேட்டிக்கா அந்த திருப்பி அந்த எண்ணத்துக்குள்ள செயலுக்குள்ள போக மாட்டேன். இந்த ஸ்பீச்சை கேட்கற, நம்ம சொல்ற மாதிரி சில செயலை செய்யறவன் ஆட்டோமேட்டிக்கா ஒன்று விட்டா தானா விலகி போயிடும். ஏன்னா நீ பாசிட்டிவ் திங்கிங்குள்ள வந்துட்டேன். பாசிட்டிவ் திங்கிங்குள்ள வரும்போது அன்புக்குள்ள வர, அன்புக்குள்ள வரும்போது ஒருமைக்குள்ள வர, ஒருமைக்குள்ள வரும்போது ஆட்டோமேட்டிக்கா உனக்கு அந்த போகணுன்ற எண்ணம் இருந்தவொடனே இது தானாக போயிடும். உனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன்னா நீங்க எல்லாருமே அதான் சொன்னேன், நீங்க ஆப்போசிட் திங்க் பண்றதுக்கு ரொம்ப ஸ்பீடா போறோம், அதிகமா சிந்திக்கிறோம். ஆனா நம்ம ஒரு பாசிட்டிவா திங்க் பண்றதுக்கு, ஃபேவரா சிந்திக்கிறதுக்கு நம்ம அது ரொம்ப குறைக்கிறோம்.
ஏன்னா பழக்கமாயிடுச்சுலங்க.
அதை ஏன் நம்ம, ஆமா இது ஏன் நம்ம பண்றோம்?
அந்த பழக்கத்த குறைக்க முடியல.
இந்த திங்கிங் தான் இது ரொம்ப மெயின். நீ பாசிட்டிவா திங்க் பண்ணாலே உங்ககிட்ட ஒரு தீய பழக்கங்கள் உனக்குள்ள தேவையில்லாத சிந்தனைகள் விலகி போயிடும். நீ நெகட்டிவா திங்க் பண்ணும்போது இது எல்லாமே அதீதமாகும்.
உண்மைங்க.
இவங்க எல்லாரும் என்னன்னா இவங்க பயந்து செய்வாங்கன்றதுக்கோசரம் எல்லாரும் சொன்னாங்க, இப்படி பண்ணா இப்படி ஆயிடும்பா, இப்படி பண்ணா இந்த நிகழ்வு நடக்கும். சொன்னது காரணம்னா நீ பயந்து அதை செய்ய மாட்டே இல்லையா அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
ஆனா என்ன ஆகி போச்சுன்னா இந்த சொன்ன ஒரு சொல்லு வீரியமாகி போய் ஃபர்ஸ்ட் சொல்லு அதாயிடுச்சு, ரெண்டாவது சொல்லு நன்மை ஆயிடுச்சு. அந்த ரெண்டாவது சொல்லு நன்மை ஆனே ஃபர்ஸ்ட் சொல்லுக்கு தான் முதல் வேலை நடக்குது. ஃபர்ஸ்ட் சொல்லுக்கு வேலை நடந்த உடனே அதுவே இங்க புழக்கம் ஆயிடுச்சு, அதுவே இங்க பழக்கம் ஆயிடுச்சு, அதுவே இந்த வாழ்க்கை ஆயிடுச்சு. இப்ப அந்த வாழ்க்கை உடனே நம்மளே சொல்றோம், நம்ம மரணத்துக்கு அப்புறம் என்ன செட்டு போட்டு இருப்பாங்க, என்ன இப்படி ஆகும், நான் நோயா பிறப்பேன், நான் துன்பமா இருப்பேன், நான் ஜீவராசியா பிறப்பேன், நான் மனநல கொண்டு நான் நோயாளியா நான் பிறப்பேன், நீங்களே சொல்றீங்க.
ம்.
நீ ஏன் அந்த வார்த்தையை சொல்றேன்னு நான் கேட்கறேன். நீ அதை சொல்லாத. ஏன்னா இங்க எதுவுமே யாரும் பிளான் பண்ணி செய்யல, உண்மைதானே? யாரும் ஆசைப்பட்டு செய்யல, உண்மைதானே?
உண்மைதாங்க.
யாருக்கு குடிக்கணும்னு ஆசை, யாருக்கு போய் திருடணும்னு ஆசை, யாருக்கு நோய் வரணும்னு ஆசை, யாருக்கு முதுமை வரணும்னு ஆசை, ஏன் நடக்குது? இது பழக்கமா தான் நடக்குது. அந்த பழக்கத்துக்கு காரணம் நீங்க தான். அது யாருக்கு நடந்து தான் நடக்குது. காரணம் என்ன? நீங்களே அதை சொல்லினே வரீங்க, இது நடக்கும், இது ஆகுமாமே, இது இப்படி ஆகுமாமே, இப்படி நீங்க சொல்லினே வரதாலே அது நடக்குது.
கண்டிப்பா.
உண்மைதானே? இப்ப யாருக்கும் ஆசைப்பட்டு இது செய்யலையே, ஆசை இல்லாம நான் ஒரு ரிலேஷன் குடிச்சிட்டு ஒரு ரோட்ல ஊர்ந்து கிடக்குறாங்கன்னா அவன் ஆசையா சொல்லு போல நீ ஆசை சொல்றீங்க.
ம்ஹ்ம்.
அங்கதான் ஒரு விஷயம், அவன் சூழல், அவன் சுற்றம், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ரெடி போயிடுச்சு, அதெல்லாம் நடக்குது. எல்லாரும் தானே காரணம் அதுக்கு, அவன் மட்டுமா காரணம்? அப்போ உங்க அந்த அவன் மட்டும்தான் காரணம் இல்லைன்னு ஆயிப்போச்சு. அப்ப அப்படி இருக்கும்போது என்ன, அப்ப அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அப்ப எல்லாமே இங்க ஒரு நோயாவும் ஒரு துன்பமாவும், ரெண்டாவது பாத்தீங்கன்னா இங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பழக்கப்பதிவாகவும் இருக்குது. இந்த பழக்கப்பதிவுன்றது என்னன்னா, நீங்க ஏற்கனவே இங்க இயல்பா நடந்த ஒரு விஷயத்த நீங்க அழகும் போது சிந்திச்சு சிந்திச்சு ஆப்போசிட் திங்கிங் உள்ள மட்டும் நல்லா யூனிஃபார்மா நீங்க எல்லாரும் எளிதா போயிடுறீங்க.
அப்ப நீங்க எளிதா அந்த ஆப்போசிட் திங்கிங்ல போறதுனாலேயே அந்த ஆப்போசிட்டான ஒரு கமெண்ட் உங்களுக்குள்ள அதிகமாகுது. அதிகமாகும் போது அந்த செயல் நடக்கிறதுக்கான சூழல் நீங்களே உங்களை கிரியேட் பண்ணி உருவாக்கிக்கிறீங்க. அப்படி உருவாக்குறீங்க, அதுக்குள்ள நீங்களே போய் மாட்டிக்கிறீங்க. நீங்க தான் வந்து பழக்கம் சொல்லுவாங்க, எது செய்தாலும் எல்லாம் முன்னே வந்து சாரும்னுவாங்க. அப்ப உன்னே சாரணும் போது நீ கேட்கிற விஷயம், நீ பாக்குற விஷயம், நீ சிந்திக்கிற விஷயம் மாறிச்சுன்னா இது மாறிடும். நீ அதை சிந்திக்கிற விஷயம், கேட்கிற விஷயம், பாக்குற விஷயம் மாறலன்னா நீ இந்த மாதிரி ஆப்போசிட் கமெண்ட்டுக்குள்ளேயே போயின்னு இருப்ப. நீ மாறணும்னு நினைக்கிற, ஆனா மாறக்கூடாததுக்கு எல்லா வேலையும் நீயே பாக்குற. ஏன்னா அதுக்கான ஒரு சூழலும் சுச்சுவேஷனும் இங்கே அமைஞ்சு போச்சு. இப்போ அதை மாத்திக்கணுன்றதுக்கோசரம் அந்த ஸ்பீச்சை நான் சொல்றேன். ஏன்னா இங்க எல்லாரும் மாட்டின்னு இருக்கிறோம், ஒரு லாக்ல இருக்கிறோம். அந்த லாக் ரிலீஸ் ஆனா தான் நம்ம வந்து ஒரு நம்ம யாரு, நம்ம எப்படி ஆவோம், நம்மளோட அப்புறம் நம்ம போகும்போது எவ்வளவு ஒரு பெரிய மாற்றமா இருக்கும்ன்றதை நம்ம அப்புறம் தான் உணர முடியும். இப்போ நம்ம அதை உணரணும்னா நீங்க எல்லாரும் பாசிட்டிவ் திங்கிங்ல வரணும். எனக்கு மரணம் வராது, எனக்கு முதுமை வராது, எனக்கு நோய் வராது. அதே போல இங்க யாருக்குமே அது வராது. இங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்க தான், இங்க யாருமே கெட்டவங்க இல்லை. இங்க எல்லாருக்குள்ளயும் அந்த மாற்றம் வரணும். எல்லாரும் நிச்சயமா இன்பத்துக்குள்ள தான் போவாங்க, எல்லா ஏற்றத்துக்குள்ள தான் போவாங்க, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா தான் இருப்பாங்க. இந்த மாதிரி நினைப்பு நம்ம எல்லாருமே நினைக்கணும். இந்த நினைப்பு யாரை நினைச்சனா நீ சுத்தி சுத்தி உண்மையை நினைச்சிருக்கிற. ஆனா உனக்கு அதுக்கு அந்த நினைப்புக்கோசம் பிறரை நீ கையில எடுத்துக்கிற. அந்த பிறருக்கு நீ என்ன, பிறருன்றதும் நீன்றது ரெண்டும் ஒண்ணு. அப்படி பிறரை நோக்கி நீ பாக்குறதும் நீ பேசுறதும் நீ செய்யறதும் அதுதான் திரும்பி ரிட்டர்ன் உனக்கு வரப்போகுது. அப்ப ரிட்டர்ன்ல வரும்போது என்ன ஆகும்னா உனக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு பெரிய ஒரு தன்னம்பிக்கையும் பெரிய தைரியத்தையும் ஒரு பெரிய அன்பையும் பெரிய பாசிட்டிவ் திங்கிங்கும் அது உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உண்மைதானே? ஏன்னா நம்ம ஒரு பந்து எப்படி இருந்தாலும் ஒரு பந்து போட்டாகணும். அந்த பந்துன்றது நீங்க உங்களுக்கு சிம்பிளா சொன்னோம்னா ஒரு கையில இருந்து ஒரு பந்து செவுத்துல அடிச்சா இங்க இருந்து போகும்போது எந்த வேகத்துல போகுதோ அதே வேகத்துல செவுத்துல பட்டு அந்த செவுத்துல இருக்கிற ஒரு படிமத்தோட உண்டு வந்து சேரும். அதே மாதிரி பந்துன்றது உங்களுக்கு பேசிக்கா சொல்றதுக்கு, மற்றபடி நீ அவங்கள பாக்குறதுன்றது ஒரு பந்து போடுற மாதிரி, ஒரு வார்த்தையை பேசுறதுன்றதும் பந்து போடுற மாதிரி, ஒருத்தரை தொடுறதுன்றதும் பந்து போடுற மாதிரி, ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்றதுன்றதும் பந்து போடுற மாதிரி, ஒருத்தவங்களை நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறதும் ஒரு பந்தை போடுற மாதிரி. அப்ப நீங்க இந்த மாதிரி நீங்க இந்த மாதிரில நீங்க எல்லாத்தையும் ஒரு ஒரு பந்தா நீங்க போடுறீங்க. இந்த பந்தை வந்து எந்த எண்ணத்துல போடுறீங்க, எந்த சிந்தனையில போடுறீங்க, எந்த ஒரு நன்மை நடக்கணும்னு நீங்க போடுறீங்க, எந்த ஒரு பாசிட்டிவ் திங்கிங்ல போறீங்க. அப்படி போட்டீங்கன்னா திரும்பி ரிட்டர்ன் ரொம்ப ரெட்டிப்பா வரும். உண்மைதானே? இதுதான் சொல்றாங்க, நன்மையை தீமையும் பிறர் தர வராதுன்றாங்க. அப்ப பிறர் தர வராத ஒரு பொருளை நல்ல விஷயத்தை நீ கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுரு. அப்ப உனக்கு அதான் வேணும்னு ஆசை. அப்ப நல்ல விஷயம் நீ கொடுக்க ஆசைப்பட்டுட்ட அப்படின்னா அந்த ஆசை நிமித்தமா நீ போடுற பந்து போய் போய் திரும்பி வரும்போது போகும்போது இந்த அன்போட போய் வரும்போது அங்கிருந்து ஒரு அன்போட வரப்போகுது. அப்ப அது ரெட்டிப்பாக்கினே போகுது. அப்ப அந்த அன்புன்றதும் நம்மளுக்குள்ள ஒரு பாசிட்டிவான திங்கிங்ன்றதும் ஒரு நல்ல எண்ணங்கள்ன்றதும் ஒரு ஒரு பெரிய ஒரு எனர்ஜின்றதும் நம்மளுக்குள்ள வந்து ஒரு பெரிய தன்னம்பிக்கை, அளவுக்கு மீறிய தன்னம்பிக்கைன்றது அதிகமாயினே இருக்கும். இதுக்கு ஒரே காரணம் என்னன்னா நீ சிந்திச்ச அனைத்து வித நல் சிந்தனைகளும் பாசிட்டிவ் திங்கிங். இந்த பாசிட்டிவ் திங்கிங் பிறர் மேல நீ செலுத்திருக்கிற, செலுத்தும் போது திருப்பி ரிட்டர்ன் வந்துருக்குது. அப்ப உன்னோட பாசிட்டிவ் திங்கிங் உனக்குள்ள உன் குரோத்தை நீயே வளர்த்துக்கிற, உன்னை நீயே பெரிய பக்குவத்துல கொண்டு போற, உன்னை நீயே ஒரு பெரிய கருணையவனாகவும் பெரிய அன்பானவனாகவும் நீயே அனைத்துமா இருக்கிற ஒரு உணர்வுக்குள்ள போறதுக்கான சூழ்நிலை நீ செஞ்சுட்டே இருக்கிற. இந்த நிகழ்வை நம்ம எந்த அளவுக்கு டீப்னஸா பண்றோமோ இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் நம்ம எல்லாருக்குமே. இது உண்மையிலே இப்ப நான் சொல்றதை சிந்திச்சு பாருங்க, அப்படியே சந்தோஷம் வரும், ஒரு பெரிய மகிழ்ச்சி வரும். இது உண்மையிலே ஒரு பெரிய ஆனந்தத்தை கொடுக்கும் சிந்தனை பண்ணாலே.
ஏன்னா இதுக்கு பேர் தான் திங்கிங். இந்த திங்கிங் பேர் பாசிட்டிவான திங்கிங். பாசிட்டிவான திங்கிங்னா அன்பான திங்கிங்னு அர்த்தம். பிறர் சந்தோஷமா இருக்கணும்னு நான் திங்க் பண்றேன்னு அர்த்தம். பிறர் மகிழ்ச்சியா இருக்கணும்னு நான் திங்க் பண்றேன்னு அர்த்தம். பிறர் ஆரோக்கியமா இருக்கணும்னு நான் திங்க் பண்றேன்னு அர்த்தம். பிறர் அறிவாகணும்னு நான் திங்க் பண்றேன்னு அர்த்தம். பிறர் நித்தியமான பேர்மை நிலைக்கு போகணும்னு நான் திங்க் பண்றேன்னு அர்த்தம். இப்ப இந்த மாதிரி திங்கிங்கை நான் பண்ணுவேன் அப்படின்னா இந்த நான் பண்ணது எல்லாமே எல்லாருக்கும் ஃபேவரான திங்கிங் நான் பண்ணேன்.
அழகான ஒரு விஷயம்.
இது அப்படியே வந்து உனக்கா மாறப்போகுது.
கண்டிப்பா.
அப்ப உனக்கா மாறும்போது உனக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம், பெரிய அறிவு, பெரிய ஆனந்தம், பெரிய பாசிட்டிவ் திங்கிங் உங்களுக்குள்ள ஏற்படும். நான் அதனால தான் அந்த அளவுக்கு எனக்குள்ள சிந்தனை வந்தது. அந்த கருணையான செயலை செய்து எனக்குள்ள ஏற்பட்ட அறிவு நான் சொன்னேன். பாசிட்டிவ் திங்கிங்னா ஒரே விஷயம் தான், சிம்பிளா சிந்திக்க கூடாது. எந்த அளவுக்கு பாசிட்டிவா திங்க் பண்ண முடியும் திங்க் பண்ணுங்க, தப்பே கிடையாது. எனக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு வயசு ஆகணுன்றதெல்லாம் கிடையாது. 10 வருஷத்துக்கு ஒரு வயசு ஆகலாம்னு திங்க் பண்ணுங்க, தப்பு இல்லை. சிம்பிளா சொல்றேன். இதுதானே பாசிட்டிவ் திங்கிங். ஒரு தீமை பண்ணா எனக்கு தீமை தான் நடக்கணும் அப்படின்றதுதான் கான்செப்ட். நம்ம அப்படி நினைக்க கூடாது. தீமை பண்ணாரு, அவருக்கு நன்மை நடக்கணும் அப்படின்னு நினைச்சாதானே அந்த நன்மையா மாறும். அது அவர் தீமை பண்ணா இவருக்கு தீமை நடக்கும்னு நீ நினைச்சிட்ட அப்படின்னா அப்ப இந்த தீமைன்றது ஒரு விஷயம் சுத்தினே இருக்கும். அப்ப நன்மை எப்படி அதிகமாகும்? அப்ப எப்படி நம்மளுக்கு இன்பம் கிடைக்கும்?
கண்டிப்பா.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, தீமை செஞ்சுட்டாரு அவர் அறியாம இல்லை, அவருக்கும் நன்மை நடந்துச்சுன்னா அதோட ஒரு தீமை செய்யற வேலை இல்ல. இந்த மாதிரி திங்க் பண்ணுங்கன்ற நான். இப்ப தீமை செய்தால் தீமை தான் நடக்கணும்ன்றது ஒண்ணு கிடையாது இல்லையா, மாறட்டும் நான் அப்படின்றதுக்கோசம் அந்த வார்த்தையை நான் சொல்றேன். ஏன்னா நன்மை முழுவதுமா மாறணும். நீங்க முழுவதுமா நன்மையானா ஏற்றத்தாழ்வு நீங்க, ஏற்றத்தாழ்வு நீங்கன்னா இந்த ஏக்கத்துக்கு வேலை இல்லை. இந்த ஏக்கத்துக்கு வேலை இல்லாம நீ ஆக்கணும்னா நீயே சொல்லுவ, நான் நித்தியமா இன்பமா தான் போவேன், இதோட இந்த ஏற்றத்தாழ்வுகள் நான் வரமாட்டேன், இந்த சுழற்சிக்குள்ள நான் மாட்ட மாட்டேன். ஏன்னா சுழற்சின்னு ஒண்ணு இருக்காது. அந்த நிகழ்வு நடந்துடும். ஏன் அப்படி அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு நம்ம சொல்ற இந்த கமெண்ட் தான் அந்த வேலையை பார்க்கும்.
உண்மைங்க.
அதுக்கு பேர் தான் பாசிட்டிவ் திங்க் பண்ணுங்க. எனக்கு முதுமை வரக்கூடாது, எனக்கு வயசாகக்கூடாது, எனக்கு முடி நிறையக்கூடாது, எனக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு வயசு ஆகக்கூடாது. சொன்னது புரியுதா? இங்க எல்லாருமே ரொம்ப ஆனந்தமா இருக்கணும், எல்லாருமே பெரிய மகிழ்ச்சியில இருக்கணும், இங்க எல்லாருமே ஒரு பெரிய ஞானியா இருக்கிறாங்க, எல்லாருமே இறைவனா இருக்கிறாங்க, எல்லாருமே ரொம்ப அன்போடு இருக்கிறாங்க. நான் அப்படி சிந்திக்க போறேன், நான் யோசனை பண்ண போறேன். இதெல்லாமே ரொம்ப பாசிட்டிவான திங்கிங். இந்த பாசிட்டிவான திங்கிங் நீ திங்க் பண்ணுங்க. திங்க் பண்ணும்போது ஒரு பெரிய மாற்றம் வரும். அதான் சொல்றாரு, கெட்டது செய்தாலும் அவருக்கு நன்மை நடக்கும். நீ சிந்தியில் என்ன ஆயிட போகுது? இந்த சிந்தனை நீ செய்யறதுனால உனக்கு கெட்டதே நடக்காத போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது, அந்த கெட்டது செய்வதற்கும் நன்மை நடக்கிறதுக்கான சூழல் ஏற்பட போகுது. அப்ப அது ஏற்பட்ட என்ன ஆகும்? இந்த ஏக்கத்துக்கு வேலை இல்லாம போறதுக்கான வாய்ப்புகள் அப்பதான் தொடங்கும். அந்த வேலை இல்லாம போனாதான் அதுக்கு அந்த வேலை இல்லாம போறதுக்கோசம் இந்த பாசிட்டிவ் திங்கிங். இந்த பாசிட்டிவ் திங்கிங் உன்கிட்ட அதிகமாகணும்னா இதை நீ திங்க் பண்ணனா கூட நீ அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள போகணும். அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள எந்த அளவுக்கு ஆழ்ந்து போறியோ அந்த அன்பும் கருணையும் அதீதமாகும் போது உங்ககிட்ட ஒருமை குணம் வரும்போது, அந்த ஒருமை குணம் வந்தா இப்ப நீ இவ்வளவு நேரம் நீ பார்த்தது நீ சொன்னது எல்லாமே உனக்குன்னே தெரியும். உனக்கு நீ உன்னால சொல்லிக்க முடியாது.
எனக்கு உண்மை.
அதுக்குதான் பிறர். ஏன்னா பிறருன்னு நீனும் ஒண்ணு இல்லை, இரண்டும் சேர்ந்து ஒன்னா இருக்குது. அந்த ஒன்னா இருக்கிற ஒரு பொருளை முதல்ல நீ எங்க பாக்குற இல்லையா, கண்ணுல ஜட பொருள் இருக்குது, மனிதன் இருக்கிறான், அஞ்சு இப்ப இவங்களால பிறரா இருக்கிறாங்க. இப்ப அந்த பிறர்கிட்ட நீ ஹெல்ப் கேட்க முடியும், அவங்களுக்கு நீ ஹெல்ப் பண்ண முடியும். ரெண்டு விஷயம் பண்ண முடியும், உண்மைதானே?
கண்டிப்பா.
இப்ப அந்த ரெண்டு விஷயத்தை நீ செய்ய ஆரம்பிக்கணும். நீ அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணு, அவங்களுக்கு என்ன உதவி உண்மை பண்ணு, அதனால என்னென்ன செல்வத்தால் முடிஞ்சா பண்ணு, இல்ல உடலால் முடிஞ்சால் பண்ணு, இல்ல வார்த்தையால் முடிஞ்சால் பண்ணு, இல்ல கற்பனையால் உட்காந்து பண்ணு. இதை பண்ண பண்ண என்ன ஆக போகுது? உன் குரோத் வளரப்போகுது. ஏன்னா உன் குரோத்தை வளரத்துக்கு பிறர் தான் நீ அணுகாகணும். ஏன்னா பிறர்னு ஒரு பொருள் இல்லை, ஆனா பிறர்னு இப்ப உன் கண்ணெதிர்க்கு ஒண்ணு இருக்கிறதுனால அதுக்கிட்ட அதுக்கு நல்லது நடக்கணும். ஏன்னா இப்ப அது நீ எப்படி கதறி அதே போல அது கதற போகுது. அதுக்கு என்ன துன்பம் வந்தாலும் அதே துன்பம் உங்ககிட்ட இருக்குது தெரியுது. அப்ப அந்த துன்பம் நீங்களும் நீ நினைக்க, அதுக்கு ஒரு பெரிய அறிவு வரணும்னு நீ நினைக்க, அதுக்குள்ள ஒரு பெரிய அன்பு வரணும்னு நீ நினைக்க, அது நித்தியமான பேருமை நிலைக்கு எட்டணும்னு நீ நினைக்க நினைக்க, இந்த நினைப்பு அதுவும் நீயே ஒண்ணுன்றத ப்ரூவ் பண்ண ஆரம்பிச்சு. அந்த ப்ரூவ் என்னைக்கு உனக்குள்ள கன்ஃபார்ம் ஆகுதோ அன்னைக்கு அனைத்து நீன்ற ஒரு பெரிய புரிதலை உன்னால புரிஞ்சுக்க முடியும். இந்த புரிதலை புரியும்னா நம்ம கிட்ட பாசிட்டிவான திங்கிங் பிக்கஸ்டா இருக்கும். அது வந்து ஒரு பெரிய ஒரு பேரறிவு இது.
கண்டிப்பாங்க.
உண்மையிலே இந்த பேரறிவு வரணும்னா நம்ம கிட்ட அன்பு கருணையும் அதிகமாகும் போது, ஒருமை குணம் வரும்போது இதை நீங்க ஈஸியா சொல்ல முடியும். என்ன தான் சொன்னேன், எது செய்தாலும் எனக்கு செஞ்சு நான் சொல்லுவேன். இது காரணம் என்னன்னா எல்லாமே நானா தாங்கிறேன். அப்ப நானும் அதான் சொல்லி நான் போயிட்டு நான் அதுக்கு செஞ்சேன், இதுக்கு செஞ்சேன், இவங்களுக்கு செஞ்சேன், அவங்களுக்கு செஞ்சேன் சொல்ல முடியாது. எல்லாமே நான் எனக்கோசம் தான் செஞ்சேன். அப்ப எனக்கோசம் செஞ்சேன் போது என்கிட்ட வேற எந்த குணமும் இருக்காது. நான் இவ்வளவு பெருசா பண்ணேன், நான் இவ்வளவு பண்ணேன், நான் அவ்வளவு செஞ்சேன், வாய்ப்பு இல்லை. செய்வேன், நான் எவ்வளவு முடியுமோ செய்வேன், நான் எனக்கோசம் செய்யறேன். நான் அதனால என்ன செய்ய செய்ய ஒரு விஷயம் நடக்குது. நான் அதை சொல்ல முடியல. நான் வந்து இப்போ பாசிட்டிவா திங்க் பண்ண ஆரம்பிக்கிறேன். பிறர் நான் சரியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், பிறருக்குள்ள ஒரு பெரிய அறிவு வரணும்னு நினைக்கிறேன், பெரிய மாற்றம் வரணும்னு நினைக்கிறேன். இப்ப நான் அந்த மாதிரி இந்த வார்த்தையை நான் இப்ப உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். இப்ப இந்த வார்த்தையை பேசும்போது இதை நீங்க யாருன்னா இதை கையாண்டு இதை நீங்க பயிற்சியாவோ இதை முயற்சியாவோ இந்த பாசிட்டிவ் திங்கிங் நீங்க அதிகமா வளர்த்துக்கினீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு பெரிய அனுபவமும் பெரிய சந்தோஷம் பெரிய மாற்றமும். இப்ப இது யாருக்கோசம் பண்றேன்? நான் எனக்கோசம் பண்றேன். இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், நானே இப்ப நான் கேட்டுட்டு இருக்கேன்.
உண்மைங்க.
இது ரெண்டு நிகழ்வு நடந்துட்டு இருக்குது, அது எனக்கு தான் தெரியும். இப்ப நீங்க இதை கையாண்டீங்கன்னா, இதே செயலை நீங்க செஞ்சீங்கன்னா, இதே அனுபவத்தை நீங்களும் பெற்று எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா நித்தியமான பேர்ம நிலையை நம்ம எல்லாரும் எட்ட முடியும். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒருமை குணம் வந்து ரொம்ப சுகுச்சமா ரொம்ப சந்தோஷமா நம்மளே இங்க யூனிவர்ஸா இருக்கிறோம், நம்மளே இங்க அனைத்துமா இருக்கிறோம். I am is every வேர்ன்ற ஒரு வார்த்தையை உங்களால இப்பயே உணர்ந்துட்டா அப்போ உங்க மரணம்ன்றது இல்லாம போயிடும். அப்படின்ற ஒரு நிகழ்வே இங்க இல்லைன்னு நீங்க இருக்கும் போதே நீங்க அறிஞ்சிங்கன்னா பெரிய மாற்றமாவும் பெரிய மகிழ்ச்சியாவும் பெரிய சந்தோஷமா இருக்கும். அதுக்கு பாசிட்டிவா நீங்க திங்க் பண்றது ரொம்ப முக்கியம். அந்த பாசிட்டிவ் திங்கின்றது அன்பா இருக்குது, கருணையா இருக்கிறது, ஒருமையா இருக்குது. பிளஸ் அதை தாண்டி எல்லாரும் இதே தன்மைக்குள்ள இருக்கணும்னு நம்ம அதிகமா சிந்திக்கிறது, யோசனை பண்றது. நம்மளுக்குள்ள எதெல்லாம் நம்மளுக்கு ஆப்போசிட்டா இருக்குது அதெல்லாமே ஆப்போசிட்டிவா இருக்கிறதுனால பாசிட்டிவா மாத்திடணும். பாசிட்டிவா திங்க் பண்ணி பாசிட்டிவா பாக்குறதுக்கு பாசிட்டிவா யோசனை பண்றதுக்கு நீ ஆரம்பிச்சீங்கன்னா இந்த பேரறிவும் பெரிய தன்மையும் அனைத்து நீன்ற ஒரு பெரிய புரிதல் உங்களுக்கு 100% புரிய வந்துடும். அதுக்கு அன்பும் கருணையும் ரொம்ப அவசியம். அதுக்கு பாசிட்டிவ் திங்கின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்கணும். நீங்க.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றிமா, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றிங்க.